ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி பாருங்கள், ஹிண்டால்கோ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஹிண்டால்கோவில் அஞ்சு புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் டவுன் சைடில் போயிருக்கு. பாயிண்டாக பார்க்கும்போது நாற்பத்தி நாலு புள்ளி எண்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் வச்சிருக்கு. இதோட கிராஃப் பாருங்கள், ஓப்பன் ஆகும்போதே கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அதுக்கும் அடுத்ததாக தொடர்ந்து இன்னும் செல்லிங்கில் போயிட்டு அதுக்கப்புறமா மெதுவாக ஒரு சைடுவே மூவ்மெண்ட் கொடுத்தது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத டேட்டா அடிப்படையில் நம்ம ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த டேட்டா அடிப்படையில் பார்க்குறது எல்லாமே இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இது நாளைக்கான ப்ரெடிக்ஷனும் கிடையாது, இது நாளைக்கான ட்ரேடிங் டிப்ஸும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம டேட்டா அடிப்படையில் பார்க்கும்போது கால் ஆப்ஷனில் பாருங்கள், பதினோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கான்டாக்ட் வந்து அதிகமான ரைட்டிங் கொடுத்துருக்காங்க. புட் ஆப்ஷனில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஏழு கான்டாக்ட் மட்டுமே ரைட்டிங் கிரியேட் பண்ணியிருக்காங்க. புட் கால் ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது புட் ஆப்ஷனை விட கால் ஆப்ஷனில் தான் எழுபத்தாறு பர்சன்டேஜ் அதிகமான ஆப்ஷன் ரேட்டிங் கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த புட் கால் ரேஷியோ காட்டி கொடுக்குது. அதுக்கும் அடுத்ததாக பாருங்கள், buyer quantity and seller quantity அப்படின்னு பார்க்கும்போது பையர் குவான்டிட்டியை விட செல்லர் குவான்டிட்டி தான் இருபத்தேழு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த டேட்டா காட்டி கொடுக்குது. அதுக்கும் அடுத்ததாக ஒரு தனிப்பட்ட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எட்நூறு கால் ஆப்ஷனில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தோரு கான்டாக்ட்டும், எழுநூற்றி எழுபது புட் ஆப்ஷனில் பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு கான்டாக்ட்டும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் இந்த டேட்டா மூலியமாக செக் பண்ணி பார்க்கும்போது இந்த டேட்டா அடிப்படையில் மார்க்கெட் செல் ட்ரெண்ட் அப்படின்றது நமக்கு சொல்லுது. அதேமாதிரி ஓப்பன் ஆகும்போதும் இது கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தஞ்சில் க்ளோஸ் வச்சிருக்கு. பர்சன்டேஜாக பார்க்கும்போது அஞ்சு புள்ளி முப்பத்தொம்போது பர்சன்டேஜ் நெகட்டிவ்ல க்ளோஸ் வச்சிருக்கு. இதை நம்ம ஒரு டைம் ட்ரெண்டிங் ஒயில் பார்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் ஆல்ரெடி ட்ரெண்டிங் ஒய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த கிராஃபை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும் நம்புறேன். பாருங்க, கால் சைடு தொடர்ந்து அதிகமான ரைட்டர் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் புட் சைடு வந்து ரொம்ப கம்மியான ரைட்டர் தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெண்டிங் ஒயில் டேட்டாவாக ஒரு டைம் பார்க்கணும் அப்படின்னாலும் பாருங்க, மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்தே நமக்கு நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான் ஒவ்வொரு த்ரீ மினிட் டைம் ஃப்ரேமுக்கும் நமக்கு காட்டி கொடுக்குது. மார்க்கெட் க்ளோஸ் ஆகிற வரைக்கும் நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான் இருந்திருக்கு. அடுத்ததாக நம்ம ஓஐ ஸ்டாட்டிக்ஸில் ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஓஐ ஸ்டாட்டிக்ஸில் பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா சேஞ்ச் இன் ஓஐ கன்வெர்ட் பண்ணுறேன். இப்போ சேஞ்ச் இன் ஓஐ கன்வெர்ட் பண்ணும்போது எவ்வளோ பெரிய சேஞ்சஸ் இருக்குன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கால் சைடு பாருங்கள், அறுபத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு லேக்ஸும், புட் சைடு பாருங்கள் பதினேழு புள்ளி அறுபத்தெட்டு லேக்ஸ் மட்டுமே இருக்குது. இந்த இடத்துல புட் சைடு பாருங்கள், ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு எல்லாம் வெளியில் போயிருக்காங்கன்றது உங்களுக்கே புரியும். அதுக்கும் அடுத்ததாக கால் சைடு பாருங்கள், எட்நூறு கால் ஆப்ஷன், அதுக்கும் அடுத்ததாக எழுநூற்றி தொண்ணூறு, அதுக்கும் அடுத்ததாக எழுநூற்றி எண்பது. இந்த மூணு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லையும் ரொம்ப அதிகமான கால் ரேட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு காட்டி கொடுக்குது. கீழே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பது, அண்டு எட்நூற்றி பத்து அண்டு எட்நூற்றி ஐம்பது இந்த மூணு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லையும் ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போயிருக்காங்கன்றதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி டேட்டாவை கற்றுக்கிட்டு டேட்டா அடிப்படையில் மார்க்கெட் ட்ரேடிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இந்த இடத்துல இருக்குது. வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸல் ஷீட் நான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேடிங் கற்றுக்கணும் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராஃபிட் மார்ட்டில் நான் உங்களுக்கு ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன். இந்த டூல் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். ப்ராஃபிட் மார்ட்டில் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த டூல் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.